ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் TNPSC group 4 VAO exam ஓரியன்டாக objective type question with answers தான் பார்த்துட்ருக்கோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நேற்று கிளாஸில் வழக்கு பற்றி பார்த்தோம். வழக்கில் ரெண்டு வகை இருக்குதுன்னு பார்த்தோம் இல்லையா? அந்த ரெண்டு வகையில் பேச்சு வழக்கு, தகுதி வழக்கு அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். கேள்வி 301, கோர்த்து என்பதனுடைய பேச்சு வழக்கு என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, கோர்த்து அப்படிங்கிறதுடைய பேச்சு வழக்கு 301க்கான பதில் ஆப்ஷன் டி கோத்து, டி தான் கரெக்டு. கேள்வி 302, செலவு என்பதனுடைய தகுதி வழக்கு என்ன? செலவு என்பதனுடைய தகுதி வழக்கு செலவு. 302க்கான பதில் ஆப்ஷன் பி செலவு. கேள்வி 303, பேச்சு வழக்கில் பதற்றத்தை நாம் எவ்வாறு குறிக்கும்? பேச்சு வழக்கின் பதற்றத்தை நாம் எப்படி சொல்கிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது 303க்கான பதில் ஆப்ஷன் டி பதற்றம். கேள்வி 304, சுவற்றில் என்பதனுடைய தகுதி வழக்கு என்ன? சுவற்றில் இதனுடைய தகுதி வழக்கு 304க்கான பதில் ஆப்ஷன் ஏ சுவரில். கேள்வி 305, ஓர் மாவட்டம் என்பது சரியாக எப்படி குறிப்பிடணும்? ஒரு மாவட்டம் அப்படிங்கிறது எப்படி கொடுக்கணும் அப்படின்னா ஒரு மாவட்டம் அப்படின்னு சொல்லணும். கேள்வி 306, நாட்கள் என்பதனுடைய சரியான தகுதி வழக்கு என்ன? நாட்கள் இதனுடைய சரியான தகுதி வழக்கு கேள்வி 306க்கான பதில் ஆப்ஷன் பி நாள்கள் அப்படின்னு சொல்லணும். கேள்வி 307, அருகாமையில் என்பதனுடைய சரியான தகுதி வழக்கு என்ன அப்படின்னா அருகாமையில் அப்படின்றதுக்கான சரியான தகுதி வழக்கு 307க்கான பதில் ஆப்ஷன் பி அருகில். கேள்வி 308, மனதில் எனும் பேச்சு வழக்கின் எழுத்து வழக்கு என்ன? மனதில் அப்படிங்கிற பேச்சு வழக்கில் எழுத்தின் வழக்குடைய சொல் 308க்கான பதில் ஆப்ஷன் சி மனத்தில் அப்படின்னு எழுதணும். கேள்வி 309, செஞ்சு என்பதனுடைய தகுதி வழக்கு சொல் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது செஞ்சுனுடைய தகுதி வழக்கு சொல் செய்து, பி தான் கரெக்டு. கேள்வி 310, கயிற்றில் எனும் சொல்லில் தகுதி வழக்கு சொல் என்ன? கயிற்றில் அப்படிங்கிற சொல்லுடைய தகுதி வழக்கு சொல் 310க்கான பதில் ஆப்ஷன் சி கயிறில். இதோட இன்னைக்கான object type question with answers முடியுது.